காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யோனா ரெண்டாம் அதிகாரம். ரெண்டாம் அதிகாரத்தை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். ரெண்டாம் அதிகாரத்திலே யோனாவுடைய விண்ணப்பம் என்று சொல்லப்படுகிறது. மீனின் வயிற்றிலிருந்து யோனா விண்ணப்பம் பண்ணுகிறான். விண்ணப்பம் பண்ணும்போது தன்னுடைய சூழ்நிலைகளை அவன் சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறான். அவனுடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொன்னால், ரெண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன் என்று சொன்னார். பாதாளத்தின் வயிற்றில் எனக்கு, நான் இருக்கிற இடம் எனக்கு பாதாளம் போல இருக்கிறது, எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது, நிம்மதியில்லாத ஒரு சூழலிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மூணாம் வசனத்தில் சொல்றாரு, அலைகள் எல்லாம் என்மேல் புரண்டது, பிரச்சனைகளுக்கு மேல் எனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு, அலைகளைப் போல என்மேல் அலைகள் புரண்டு கொண்டே இருக்கிறது. அடுத்து அவர் சொல்லுகிறார் ஐந்தாம் வசனத்திலே, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பிரச்சனைகள், ஏராளமான பிரச்சனைகள். அருமையானவர்களே, யோனாவுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் யோனா வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், யோனா முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறான். யோனாவை கர்த்தர் நினிவேக்கு, நினிவே மக்களுடைய பாவத்து நிமித்தமாக அவர்களை எச்சரிக்கும்படியாக நீ நினிவேக்கு போக வேண்டும் என்று சொன்னபோது அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாமல் அவன் தர்சீஸ்க்கு போகிறான். நினிவேக்கு போகாமல் அவன் தர்சீஸ்க்கு போகிறான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடியினாலே அவனுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வந்தது. நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வேதத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போனார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அந்நிய ராஜாக்களுடைய கைகளிலே அவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள், தண்டிக்கப்பட்டார்கள். காரணம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து சேரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இது முதல் காரியம். ரெண்டாவது, ஏன் யோபுடைய வாழ்க்கையிலே இத்தனை பிரச்சனைகளும் இத்தனை போராட்டங்களும் அப்படின்னா, ரெண்டாவது, அவன் ஆண்டவருடைய வார்த்தையை அலட்சியம் பண்ணினான். ஆண்டவருடைய வார்த்தையை அவன் அலட்சியமாய் எண்ணினான். நினிவேக்கு போ என்று சொன்னபோது அதை உதாசீனப்படுத்திவிட்டு தர்சீசுக்கு புறப்படுகிறான். அருமையானவர்களே, அதனுடைய விளைவு அவன் ஆபத்தை சந்தித்தான், பிரச்சனைகளை சந்தித்தான், நிம்மதி இழந்தான், கூக்குரலிட்டான்.
எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அலட்சியம் பண்ணுகிறோமோ வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வந்துவிடும். அவருடைய வார்த்தைக்கு நாம் பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஜனங்கள் பயப்படுவதே இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் அலட்சியம் பண்ணினோம் என்று சொன்னால், இன்னைக்கு எத்தனையோ பிரசங்கங்கள் கேட்கிறோம், எவ்வளவோ வார்த்தைகள், வேத வசனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அவைகளை எல்லாம் நாம் அலட்சியம் பண்ணுவோம் என்று சொன்னால் வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து சேரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பத்து கன்னிகைகள், ஐந்து பேர் ஆயத்தமாக இருந்தார்கள், ஐந்து பேர் அலட்சியமாயிருந்தார்கள். ஆயத்தமாயிருந்தவர்கள் மணவாளனோடு கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அலட்சியமாக இருந்தார்கள். அலட்சியமாக இருந்தவர்கள் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் வெளியிலே விரட்டப்பட்டு கதவு அடைக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே யோனா அதை செய்ய மறந்து விடுகிறான். அவருடைய வார்த்தையை உதாசீனப்படுத்துகிறான். அந்த வார்த்தையை அவன் அலட்சியமாய் எண்ணுகிறான். அதனுடைய விளைவு துன்பங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு உரிய கனத்தை நாம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, ஏன் யோனாவுக்கு இவ்வளவு பிரச்சனைகளும் போராட்டங்களும் அப்படின்னா, அவன் தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினான் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்தை மறக்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கே யோனா தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினான். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஆலயத்துக்கு செல்வதில்லை, ஆண்டவரை மறந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆபத்தை சந்திப்பார்கள், அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்து சேரும் என்பதை மறந்து போய்விடுகிறார்கள். இளைய குமாரன் தன்னுடைய தகப்பனுடைய வீட்டிலிருந்து அவன் தூர தேசத்துக்கு போனான். தன்னுடைய தகப்பனுடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடினான். விளைவு குறைபட தொடங்கினான், அவமானப்பட தொடங்கினான். அவன் பசியினால் வாடினான், அருவருப்பான ஒரு வேலை செய்தான். அருமையானவர்களே, யாரெல்லாம் தேவனை விட்டு விலகி செல்கிறார்களோ, தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி செல்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் அவமானங்களும் வந்து சேரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லுகிறது. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, அவருடைய ஆலயத்தை வாஞ்சையோடு, மானானது எப்படி நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதோ அப்படி ஆண்டவர் மீது நாம் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இங்கே அவருடைய சமூகத்தை விலகி ஓடினதுடைய விளைவு பிரச்சனைகளும் போராட்டங்களும். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய வார்த்தைக்கு பயப்படுங்கள், அவருடைய வார்த்தைக்குரிய கனத்தை கொடுங்கள், அவருடைய சமூகத்தை விட்டு விலகாதிருங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இன்றைய நாளுக்காக ஜெபிக்கிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை செய்யுங்க. நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தைக்குரிய கனத்தை கொடுத்து உம்முடைய சமூகத்தில் எப்பொழுதும் களி கூறுகிறவர்களாக இருக்க தேவன் கிருபை செய்வீராக. ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை செய்யுங்க. என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருடைய ஜெபத்துக்கும் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் தாங்க. இன்றைய நாளை ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. செய்கிற வேலைகள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து கொடுங்க. உடைய கரத்திலிருந்து நன்மையை சுதந்திரித்து உடைய நாமத்தை மேம்படுத்த உதவி செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையான ஈவுகளை தருவார். அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.